الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் நோயிலிருந்தும் மருத்துவமனை செலவிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் காப்பாற்றுவானாக. அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் சாலிகான நல் அமல் செய்கிற பாக்கியத்தை தருவானாக. பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹு தாலா பாதுகாப்பையும் வெற்றியும் அல்லாஹ் தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாய் விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிலே எனக்கு மிக பிரியமானவர் யார் தெரியுமா? நாளை கியாமத்து நாளில் எனக்கு அருகாமையில் இருப்பவர், என்னுடைய நெருக்கத்தை பெற்றவர், என்னுடைய பிரியத்தை பெற்றவர் யார் என்று சொன்னால், உங்களில் யார் நற்குணத்தோடு நடந்து கொள்கிறீர்களோ அவர்கள்தான் நாளை கியாமத்து நாளில் எனக்கு நெருக்கமாக இருப்பீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ன அஹப்பக்கும் இலைய வ அக்ரபக்கும் மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமத்தி அஹாசனுக்கும் அஹ்லாக்கன். அதே போன்று தீய குணமுடையவர்கள் நபியினுடைய வெறுப்பிற்குரியவர்கள், கோபத்திற்குரியவர்கள். வ இன்ன அப்கலக்கும் இலைய வ அப்அதக்கும் மின்னி யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் எனக்கு மிக கோபமானவர், என்னை விட்டும் உங்களில் தூரமானவர் யார் தெரியுமா? அஸ்ஸர்சாரூன வல் முத்தசத்திகூன வல் முத்தஃபய்யிஹிகூன், அருவருப்பாக பேசுபவர்கள், ஃபாஹிஸாக பேசுபவர்கள், பெருமையடிப்பவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எனவே நற்குணம்தான் நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்லும், தீய குணம் அது நரகத்திற்கு அழைத்து செல்லும். எத்தனையோ தீய குணங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இந்த குணங்களை எல்லாம் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக. அப்படி தவிர்ந்து கொள்ள வேண்டிய குணங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்த ஒரு மிக முக்கியமான தீய குணம் அடுத்தவரை தாழ்வாக நினைப்பது. அடுத்தவரையும் தாழ்வாக குறைத்து மடி மதிப்பிடக்கூடாது, நம்மை நாமே தாழ்வாக நினைத்து கொள்ளவும் கூடாது. இந்த இரண்டு குணமும் நம்மை முன்னோக்கி செல்லாமல் அது பின்னோக்கி சென்றுவிடும். ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும், சிகரத்தை தொட வேண்டும் என்று சொன்னால் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, தன்னிடத்திலேயும் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது, அடுத்தவரையும் தாழ்வாக குறைத்து மதிப்பிடக்கூடாது. நமக்கெல்லாம் தெரியும், தாஊசுல் மலாயிகா என்று போற்றப்பட்ட இப்லீஸ் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவன். அப்படிப்பட்ட ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்ற தாஊசுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவராக திகழ்ந்த இப்லீஸ் எப்பொழுது லானத்திற்குரியவனாக மாறி போனான்? ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சஜிதா செய்ய சொல்லுகிறான். நான் சஜிதா செய்ய மாட்டேன், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், எனவே நான் உயர்ந்தவன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், எனவே தாழ்ந்தவர்கள், எனவே நான் அவர்களுக்கு சஜிதா செய்ய மாட்டேன் என்பதாக தன்னை உயர்ந்தவனாகவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழிவானவராக தாழ்ந்தவராக அவன் பார்த்தான். எனவே ரப்பினுடைய முஹப்பத்திற்குரிய நபன், அந்த பிரியத்தை பெற்ற நபர் அந்த இப்லீஸ் அடுத்தவரை தாழ்வாக கருதியதின் காரணமாக அல்லாஹு லஅனத் செய்தவனை அங்கிருந்து அனுப்பிவிடுகிறான். எனவே நாம் யாரையும் தாழ்வாக நாம் கருதிவிடக்கூடாது, நம்மை நாம் தாழ்வாக குறைத்து மதிப்பிட்டு கொள்ளக்கூடாது, அடுத்தவரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது.
ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? காலு அனுமினு லக, உங்களையா ஈமான் கொள்வது? வத்தபஅக்கல் அர்தலூன், உங்களை இழிவானவர்கள் தான் பின்பற்றுவார்கள். முஸ்லிம்கள் யார் என்று சொன்னால் இழிவானவர்கள் என்பதாக அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் இழிவானவர்கள், அவர்கள் தாழ்வானவர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயம் சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்னதின் காரணமாக, நபியை ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாக, தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்கள் யாரை இழிவானவர்கள் என்று சொன்னார்களோ அவர்களை மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ வைத்தான். மற்ற அனைத்து நபர்களையும் யார் தங்களை உயர்வானவர்கள் என்று கருதி கொண்டார்களோ அத்துணை நபர்களையும் மழையால் அழித்தான். நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். கடுமையான மழை பொழிந்தது. அத்துணை நபர்களும் யாரெல்லாம் தங்களை உயர்ந்தவர்களாக கருதினார்களோ அத்துணை நபர்களும் அழிந்து போனார்கள். எனவே நாம் நம்மை உயர்வானவராக கருதி கொள்ளக்கூடாது, அடுத்தவரை தாழ்வானவராக, இழிவானவராக, மட்டவராக கருதக்கூடாது. ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஃபிரௌன்ட்ட போய் இஸ்லாத்தை எத்தி வைங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தாங்க. யா அல்லாஹ், நான் அவர்களை சார்ந்தவர்களை ஒருத்தரை கொலை செஞ்சிருக்கிறேன், அவர்தான் என்னை வளர்த்தினார், என்னை ஆளாக்கினார், அவர்கிட்ட போய் நான் எப்படி தீனுல் இஸ்லாத்தை எத்தி வைப்பது? ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை, நான் போய் எப்படி சொல்வது? அவர் பெரியவராச்சே, அவர் கொடூரமானவர், பயங்கரமானவர், அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவர், நான் எப்படி போய் சொல்றது? நான் வேற வேற யாராவது நான் போய் சொல்றேன், வேற யாரிடமாவது நான் போய் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறேன், ஃபிரௌன்ட்ட போய் நான் எத்தி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நீங்கள் தான் எத்தி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான். யா அல்லாஹ், எனக்கு பேசுவதில் தடுமாற்றம் ஏற்படும், நான் திக்கி திக்கி பேசக்கூடியவனாக இருக்கிறேன், எனவே என்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் எனக்கு உடன் அனுப்பு. தாழ்வு மனப்பான்மையை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிறது. அல்லாஹ் அதை போக்குகிறான். உங்களை நீங்கள் தாழ்வாக கருதி கொள்ளாதீர்கள். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தைரியமூட்டுகிறான். நீங்கள் தைரியமாக நீங்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுதும் பயப்படுறாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு செல்கிற போதும், யா அல்லாஹ், நான் எப்படி போய் எடுத்து சொல்றது, அவன் ரொம்ப அழுச்சாட்டியக்காரனாக இருக்கிறான். இருபத்தி எட்டாவது சூறாவில் வரிசையாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் உரையாடுகிறான். மூசா நபி எப்படியாவது தப்பிச்சிடலான்னு பார்க்கறாங்க. அவன்கிட்ட போய் எப்படி நிற்பது என்று பயப்படுறாங்க, தயங்குகிறார்கள். அவர்களுக்கு அவர்களிடத்தே இருந்த தாழ்வு மனப்பான்மை, நம்ம எப்படி போய் சொல்றது, ஃபிரௌன்ட்ட போய் எப்படி சொல்றது இஸ்லாத்தை. அல்லாஹு தாலா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட அனுப்புறான். நான் இருக்கிறேன் தைரியமா போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தைரியம் ஊட்டுறான். இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பயம். யா அல்லாஹ் நான் போய் எப்படி சொல்வது, திருப்பி கேட்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், நான் உங்களோடு இருந்து கொண்டு இருக்கிறேன் மூசாவே, நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களோடு நான் கண்காணித்து கொண்டிருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன், நான் பாதுகாத்துக் கொள்வேன் என்பதை அல்லாஹ் இன்னமும் தைரியம் ஊட்டுறான். அதற்கு பிறகுதான் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன்ட்ட போய் தீனுல் இஸ்லாத்தை எத்தி வச்சாங்க. அப்படி எத்தி வைக்கும் போது மூசா அலை ஃபிரௌன் சொன்னான், திக்கி திக்கி பேசக்கூடிய இந்த நபரா சிறந்தவர்? அந்த சமுதாய மக்கள்கிட்ட கேட்கறான், ஃபிரௌன் கேட்கறான், நான் சிறந்தவனா இந்த மூசா சிறந்தவரா? இவர் பேசுவது திக்கி திக்கி பேசுகிறார், நான் எப்படி பேசுகிறேன் பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாழ்வாக அவன் கருதினான், இழிவாக அவன் கருதினான். ஃபிரௌன் தன்னை உயர்ந்தவனாக கருதினான். ஃபிரௌன் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அம் அன ஹைரும் மின் ஹாதல்லதி ஃபஹுவ மஹீன் வலா யகாது யுபீன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க திக்கி திக்கி பேசுவாங்க, அவர் சிறந்தவரா, அவர் பேச்சையே கேட்க போறீங்க அப்படின்னு தன் சமுதாயத்தை பார்த்து அவர்களை மூசா நபியை மட்டமாக பேசினான். இப்படி உரையாடல் நடக்கிறது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வழியாக ரப்பினுடைய த அல்லாஹு தாலா அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறான். அந்த தாழ்வு மனப்பான்மை விட்டு என்ன செய்கிறாங்க, போய் தைரியமாக என்ன செய்கிறாங்க, எத்தி வைக்கிறாங்க. இப்படி நாம் அடுத்தவரை தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது, நம்மை நாமே தாழ்வாகவும் நினைத்து கொள்ளக்கூடாது. நம்ம நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நம்ம எப்படி பேசுவது, அடுத்தவங்க முன்னாடி எப்படி பேசுவது, கூச்சப்படக்கூடாது. தைரியமாக சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது. மார்க்க அடிப்படையில் நீங்கள் சில விஷயங்களுக்கு வெட்கப்படாமல் நீங்கள் துணிச்சலாக செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹசரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய கல்விமான். ஆனால் பார்ப்பதற்கு உடலுடைய தோற்றத்தை பார்த்தால் அவர்கள் ரொம்ப என்ன செய்வாங்க, மெல்லிசானவராக இருப்பாங்க, ரொம்ப குள்ளமானவராக மெலிந்தவராக இருப்பாங்க. பத்ரு போர்க்களத்திற்கு போறாங்க. பத்ரு போர்க்களத்திற்கு பல சஹாபாக்கள் பல எதிரிகளை வெட்டி வீழ்த்துறாங்க. போர் பத்ரு போர் இஸ்லாமியர்களுக்கு வெற்றியாக கிடை அமைகிறது. ஹஜரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கவலை, நாம யாரையும் நாம என்ன செய்ய முடியல, வெட்டி வீழ்த்த முடியலையே, மற்ற சஹாபாக்களை போல நம்மால் போர் செய்ய முடியலையே அப்படின்னு அவங்க கவலையில் இருக்கிறாங்க. இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தைரியம் ஊட்டுறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செய்றாங்க, தைரியம் ஊட்டுறாங்க. தங்களை தாங்களே தாழ்வாக கருதி கொண்ட அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்களை நீங்க போய் பாருங்க, யாராவது குற்றுப்புயிரும், யாராவது அடிபட்டு அவர்கள் குற்றுயிருமாக இருப்பார்கள் அல்லவா, யாராவது அந்த மாதிரி இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வாங்க அமுச்சு வச்சாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அபூ ஜஹல் என்ன செய்கிறான்? படுத்து இருக்கிறான். குற்றுயிருமாக அடிபட்டு அவனால் எழுந்திருக்க முடியாமல் அவன் படுத்து கிடக்கிறான். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் என்ன செஞ்சாங்க, அவனுடைய தலையை அறுத்து என்ன செஞ்சாங்க, தலையை கூட தூக்கிட்டு வர முடியல, கயிறை எடுத்து என்ன செஞ்சாங்க, அவனுடைய காதில ஓட்டை போட்டு தர தூக்க முடியாமல் இழுத்துட்டு வந்தாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூஜஹலினுடைய தலையை கூட தூக்க முடியாமல் என்ன செஞ்சாங்க, அவனுடைய தலையை தரையில் அப்படி இழுத்துட்டு வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நானும் என்ன செஞ்சுட்டேன், போர்ல அடுத்தவரை காஃபிர்களை நான் அடித்து விட்டேன் என்கிற சந்தோஷம் ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எதையும் தாழ்வாக நினைத்து கொள்ளக்கூடாது, உங்களை நீங்களே தாழ்வாக கருதி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை மரத்துல ஏறினாங்க. மரத்துல ஏறும்போது காற்று வேகமாக அடித்தது. அவங்களுடைய காலை பார்த்தாங்க சஹாபாக்கள்லாம், ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சு. சஹாபாக்கள் பார்த்து சிரிச்சாங்க, இவ்வளவு மெல்லிசா இருக்குதுன்ட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கால், இந்த காலை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்கள், இந்த காலை நாளை கியாமத்து நாளில் மீசான் என்கிற தராசில் எடை போடப்பட்டால் உஹது மலையை விடவும் இது கனமான கால் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த காலை நீங்கள் இழிவாக கருதாதீர்கள், நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இந்த கால் உஹது மலையை விடவும் அதிக கனமுடையது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே நாம் அடுத்தவரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது, நம்மை நாமே நாம் தாழ்வாக நினைத்து கொள்ளக்கூடாது. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ஜுலைபீப் ஜுலைபீப் ரலியல்லாஹு ஒரு வாலிபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜுலைபீப் அவர்களே, நீங்க திருமணம் முடிக்கலையான்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு யார் பொண்ணு தருவா? என்னுடைய தோற்றத்தை பாருங்கள், அருவருப்பான தோற்றம், அழகில்லாத தோற்றம், என்னிடத்தில் காசு இல்லை, என்னிடத்தில் வீடு இல்லை, எனக்கு யார் பொன் தருவார்கள், பெண் தருவார்கள், எனக்கு யாரும் தரமாட்டாங்க, என் நிலைமையை பார்த்தீங்களா இப்படி இருக்கிறேன்ட்டு அப்படின்னு சொன்னப்ப ஹஜரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் நான் சொன்னதாக இன்னாரிடத்தில் இன்னாருடைய மகளை பெண் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன, நீங்க திடகாத்திரமான வாலிபராக இருக்கிறீங்க, அழகுதான் இல்லை, நீங்கள் ஆரோக்கியம் உள்ள வாலிபராக இருக்கீங்க, இந்த நபர்கிட்ட போய் பெண் கேளுங்க.
ஜுலைபீப் ரதியல்லாஹு அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுடைய பிள்ளையை பெண் கேட்டு அனுப்பிச்சு வச்சாங்க. அப்படியா? அந்த சஹாபிக்கு ஒரே சந்தோஷம். யாருக்கு மாப்பிள்ளை யாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய தந்தை கேட்கிற போது நான் தான் சொல்லி அந்த சஹாபி சொல்றாங்க. ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு நான் தான் சொல்லி சொன்னோனே அந்த சஹாபி அந்த பெண்ணினுடைய தந்தைக்கு முகம் மாறுகிறது. உனக்கெல்லாம் பெண் தரமாட்டேன், உனக்கெல்லாம் பெண் தரமாட்டேன், என்னுடைய பிள்ளையை உனக்கு தரமாட்டேன், பார்ப்பதற்கு தோற்றம் சரியில்லை, அழகில்லை, வசதி இல்லை, செல்வம் இல்லை, உனக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னப்ப இந்த பேச்சுவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க அவங்க பிள்ளை. அவங்க மகள் வீட்டுக்குள் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை குறித்து திருமணம் முடிச்சுக்குங்கன்னு சொல்லி சொல்றாங்கன்னா நல்ல நபரைத்தான் தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. எனவே நான் திருமணம் முடித்தா ஜுலைபீப்பை தான் முடிப்பேன். எனக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தது, அவங்க ஹைரான விஷயத்தை தேர்ந்தெடுப்பாங்க, நான் அவர்களை திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்பதாக பெருமானா அந்த தந்தையிட்ட அந்த பெண்மணி சொன்னாங்க. வரலாறில் பதிவாகி இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. நம்மை கவனிக்கணும், யாரும் அழகில்லை அழகில்லை என்பதற்காக வேண்டி தங்களை தாழ்வாக நினைத்து கொள்ளக்கூடாது. ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வசதி இல்லை, வசதி இல்லாதின் காரணமாக அந்த பேச்சுவார்த்தை எடுக்கல, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை. அழகில்லை, அதனால் அந்த பேச்சுவார்த்தை எடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? ஆறுதல் படுத்துறாங்க, ஊக்கப்படுத்துறாங்க. உங்களை நீங்களே மட்டமாக கருதிக்காதீங்க, உங்களை நீங்கள் தாழ்வாக கருதி கொள்ளாதீர்கள். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும், ரொம்ப விகாரமான தோற்றமுடையவர்கள். முதன் முதலாக காபத்துல்லாவின் காபத்துல்லாவின் மீது மேலே ஏறி என்ன செஞ்சாங்க? பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு. காபத்துல்லாவின் முதன் முதல்ல காபத்துல்லா மேலே ஏறி பாங்கு சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு. வல்ல சஹாபிகளுக்கு கோபம், இந்த கருப்பு காக்கையை தவிர வேறு யாரும் உங்களுக்கு கிடைக்கலையா அப்படி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்டு கேட்டாங்க, ஏன் இவரை போய் ஏத்துனீங்க பாங்கு சொல்றதுக்கு, வேற யாராச்சும் விட்டுருக்கலாம்ல, பிலாலை தவிர உங்களுக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் பாங்கு சொல்கிறார்களோ, பிலால் ரலியல்லாஹு உட்பட யாரெல்லாம் இந்த உலகத்தில் பாங்கு சொல்கிறார்களோ, நீங்கள் கேவலமாக நினைக்கிறீர்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இவர்களை கியாமத்து நாளில் இவருடைய கழுத்தை உயரமாக வைத்திருப்பான், இவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, நல்ல வேளை என்னுடைய தந்தையெல்லாம் வஃபாத்தாகி விட்டார், இந்த காட்சியை பார்ப்பதற்கு என்னுடைய தந்தையெல்லாம் உயிரோடு இல்லை, இதை பார்த்திருந்தா இறந்து போயிருப்பார் அப்படின்லாம் சொன்னாங்க. வேற நபரே கிடைக்கலையான்னு சொல்லி சொன்னாங்க. நபியிடத்தில் நேரடியாக வந்து புகார் செஞ்சாங்க.
ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். தோற்றம் அழகில்லை என்பதற்காக வேண்டி அவங்க யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, தங்களை தாங்களே இழிவாக கருதி கொள்ளக்கூடாது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உயர்ந்த நற்குணத்தின் காரணமாக பல குறைசி தலைவர்கள் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மகளை என்ன செஞ்சாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பதற்கு சம்மதம் என்பதாக அறிவிச்சாங்க. பிலால் ரலியல்லாஹுடைய மனைவிமார்களை பார்த்தோம்னா உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். காரணம், அவர்களிடத்தில் நற்குணத்தின் காரணமாக பெரும் பெரும் செல்வந்தர்கள் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மகளை பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நிக்கா செஞ்சு கொடுத்தாங்க. எனவே நாம் என்ன செய்யக்கூடாது, யாரையும் என்ன செய்யக்கூடாது, குறைத்து மதிப்பிடக்கூடாது, யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், சொர்க்கவாதிகளை குறித்து சொல்லி காட்டுகிறான். சொர்க்கவாதிகள் சுவனத்தில் நுழைகிற போது அவர்களிடத்தில் அவருடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹு தாலா கில்லை அல்லாஹ் பிடுங்கி விடுவான். அடுத்தவரை தாழ்வாக நினைக்கக்கூடிய அந்த குணத்தை அல்லாஹ் பிடுங்கி விடுவான். வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின். யாரெல்லாம் சுவனவாதியாக இருக்கிறார்களோ அவர்களுடைய குணம் நற்குணமாக இருக்கும். யாரை பார்த்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, யாரையும் த குறைச்சு மதி மதிப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சொர்க்கவாதிகளுடைய குணம் உயர்ந்த குணமாக இருக்கும் என்பதாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒரு நபர் என்ன செஞ்சாரு, அபூஜகல்கிட்ட வந்தார். தனிப்பட்ட முறையில கேட்கிறேன், அபூஜகலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மையான நபியா இல்லையா? அபூஜஹல் சொன்னான், உண்மையான நபி அவங்க. அபூஜஹல் சொன்ன வார்த்தை இது வரலாறில் பதிவாகி இருக்கிறது. ஏன் அப்புறம் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு நாளா என்னை தான் எல்லாரும் தலைவர்னு சொன்னாங்க. நான் அபூ ஹுசைம் என்கிற கோத்திரத்தை சார்ந்தவன், என்னைத்தான் எல்லாம் மதிச்சு கொண்டிருந்தாங்க. இப்பொழுது நபியை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, என்னைத்தான் மதிக்க வேண்டும். எப்படி நபியை மதிக்கலாம், எப்படி அவர்களுக்கு உயர்வை கொடுக்கலாம்? எனவே நான் அதை ஏற்று என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அபூஜஹல் சொன்னான். அவனுக்கு தெரியும், அபூஜஹலுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான நபி என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம், அடுத்தவர்களை தாழ்வாக நினைப்பதுதான். எத்தனையோ நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள், அவர்களுக்கு அவருடைய உள்ளத்தில் இருந்தது இவங்க தான் உண்மையானவர்கள் தெரியும். யூதர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அவங்க நபிமார்களை பார்த்தா இவங்க தான் நபின்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நபியை நபியாக ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னன்னா அவங்க தான் உயர்ந்தவர்கள்னு கருதுனாங்க, நபிமார்களை தாழ்ந்தவர்களாக கருதுனாங்க. அதனால் அவர்களுக்கு இஸ்லாம் என்கிற பாக்கியம் கிடைக்கவில்லை. எனவே நாம் யாரையும் என்ன செஞ்சக்கூடாது, யாரையும் தாழ்வாக நினைத்து கொள்ளக்கூடாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணம் அழகாகுவதற்காக வேண்டி ஒரு துஆவை கற்றுத்தருகிறார்கள். எல்லாவற்றுக்கும் துஆ இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹிதினா லி அஹ்சனில் அஹ்லாக், யா அல்லாஹ் எனக்கு நற்குணத்தின் பக்கம் ஹிதாயத்தை காட்டுவாயாக. லா யஹ்தி லி அஹ்சனிஹா இல்லா அன்த, உன்னை தவிர நற்குணத்தை யாராலும் தர முடியாது. வலா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல் அன் வலா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த, தீய குணத்தை விட்டு யாராலும் தடுக்க முடியாது, உன்னால் மட்டும்தான் தீய குணத்தை தடுக்க முடியும். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய குணத்தை என்னுடைய உள்ளத்திலிருந்து தடுத்துவிடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். எனவே நாமும் நற்குணம் நம்முடைய உள்ளத்தில் வருவதற்காக வேண்டி ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த துஆவை செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் இந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள். எனவே நாம் யாரையும் குறைத்து மதிப்பிடாமல், நம்மை நாமே குறைத்து கொள்ளாமல் நாம் அத்துணை பேரும் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. உயர்ந்த நற்குணத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.